சிட்டில ஃபேஷன் டிசைனிங் படிச்சுட்டு இருந்தா வெண்ணிலா. ஊர்ல என்னவோ அவளோட அக்கா ஹாசினி அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு இருந்தா. அவ மாமாவை கல்யாணம் பண்ணணும்னு ஆசையா இருந்தா. வெண்ணிலா ஊருக்கு வந்திருந்தா. என்னக்கா இந்த தடவை கூட கல்யாணம் பண்ண வந்தவன வேண்டான்னு சொல்லிட்டியாமே? ஆமா வெண்ணிலா, என்னை கல்யாணம் பண்ணி யூஎஸ்க்கு கூட்டிட்டு போப் போறானா, அதனாலதான் நல்லா திட்டி அவனை இங்கிருந்து அனுப்பிட்டேன் வெண்ணிலா. இங்க பாரு, நீ அங்க போய் எங்களை மிஸ் பண்ணுவியா இல்ல திவாகர் மாமாவை மிஸ் பண்ண போறேன்னு வேணான்ட்டியா அப்படின்னு வெண்ணிலா கேட்டதும் ஹாசினி வெக்கப்பட்டா. அப்பப்பப்பா போதும் நீ வெக்கப்பட்டதெல்லாம், முதல்ல உன் விஷயத்த திவாகர் மாமா கிட்ட சொன்னியா அப்படின்னு வெண்ணிலா கேட்டோன்னு ஹாசினி முகத்தை சோகமா வச்சுக்கிட்டா. அதை ஏன் கேக்குற, அன்னைக்கு ஒரு நாளைக்கு அவர் நிலத்துல இருந்தாரு அக்ரிகல்ச்சர் பண்ணிட்டு. நான் அவர்கிட்ட பேசலாமேன்னு ஆசையா போனா, இதெல்லாம் முதல்ல சொந்த இடமா தான் இருந்தது, படிக்க வைக்கிறதுக்காக இதை வித்து அதை வித்து இப்போ இன்னும் எதுவும் சொத்தெல்லாம் இல்லை, நான்லாம் சம்பாதிக்க ரொம்ப லேட் ஆகும் அப்படி இப்படின்னு சொன்னாரு. இதெல்லாம் எதுக்கு மாமா சொல்றீங்க, இப்போ உங்ககிட்ட எதுவும் இல்லைன்னு என்கிட்ட சொல்றீங்களான்னு கேட்டதுக்கு அவர் எதுவும் சொல்லாம அமைதியா இருக்காரு வெண்ணிலா. இப்படி இருந்தா என்ன பண்ண சொல்ற சொல்லு? நீ கேட்டதுக்கு கூட மாமா எதுவும் பதில் சொல்லலையாக்கா? அவர் என்ன சொல்ல போறாரு, எல்லாத்துக்கும் அமைதியா உம்பன்னு இருந்தாரு. நான் சொன்னேன், மாமா நான் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சதே நம்மளோட நிலத்துல விவசாயம் பண்றதுக்கு தான். நான் படிச்சிருக்கேன்ல, இப்ப பாருங்க விவசாயம் பண்ணி நான் எப்படியெல்லாம் உங்களை முன்னேற போறேன்னுட்டு. அப்படி சொன்னதுக்கு கூட அவர் எதுவும் ரியாக்ட் பண்ணலடி. மாமா அமைதியா இருக்கிறத பார்த்தா அவருக்கும் உன்னை பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அவர் தான் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரே, எல்லாத்துக்கும் ரியாக்டே பண்ணாம இருந்தா லவ் பண்ணா வெளியே சொன்னா தானே உண்டு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஹாசினி அதே ஊர்ல கொஞ்சம் தூரத்துல இருக்க திவாகரோட வீட்டுக்கு போனா. அங்க அவங்களோட அத்தை சௌபாக்கியம் இருந்தாங்க. அவங்களுக்கு மூட்டு வலியும் இருக்கு, சுகர் பிபியும் இருக்கு. ஹாசினிக்கு என்னவோ அவங்க மாமாவை பாக்குறதுக்கு தான் வீட்டுக்கு வந்தா. ஆனா அவங்க மாமா வீட்டுல இல்லைன்றது விஷயத்த அவங்க அத்தை சௌபாக்கியம் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. 2-3 நாட்கள் கழிச்சு ஹாசினியும் வெண்ணிலாவும் அவங்க மாமா திவாகரை சந்திக்க நிலத்துக்கு போனாங்க. அக்கா, மாமா ஏன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றாருன்றத இப்ப தெரிஞ்சுக்கலாம், நீ அங்க போய் ஒளிஞ்சுக்கோ அப்படின்னு ஹாசினி நிலத்து பக்கத்துல இருந்த மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டா. வெண்ணிலாவை பார்த்த திவாகர் அங்க வந்தாரு. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
வெண்ணிலா, எங்க உங்க அக்கா ஹாசினிய காணோம்?
வரல மாமா, என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
அவ சரியான மென்டல் கேஸ். நல்ல இடம் வந்தது, அத போய் வேண்டான்னு சொல்லிட்டா.
அது அவளுக்கு வேற ஒருத்தவங்கள பிடிச்சிருக்கான், அதனால வேற யார கல்யாணம் பண்ணிக்க முடியும்
அவ நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கணும். அவளோட சந்தோஷம் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்படின்னு திவாகர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது மரத்துக்கு பின்னாடி இருந்த ஹாசினி கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்தது. மாமா, உங்களுக்கு கில்ட்டி ஃபீலிங் தானே? அவ படிச்சிருக்கா, நீங்க படிக்கல, அதானே மாமா?
அது மட்டும் காரணம் இல்ல. என்கிட்ட பெருசா எந்த சொத்தும் இல்ல. அவ என்ன நம்பி வரும்போது நான் அவளை பாத்துக்கணும்ல. அப்பா இழந்த சொத்தெல்லாம் நான் சம்பாரிச்சு வர தரணும். அப்பாவை சந்தோஷமா வச்சுக்கணும். எவ்வளவு கடமைகள் இருக்கு எனக்கு, அதெல்லாம் இருக்குல்ல.
அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹாசினி அவங்க முன்னாடி வந்து நின்னா. ஹாசினி அங்க வந்ததும் திவாகர் அமைதியானாரு. மாமா, நீங்க பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். இப்ப என்ன பிரச்சனை? நான் படிச்சிருக்கேன், நீங்க படிக்கல. இங்க பாருங்க மாமா, எனக்கு தேவை படிச்சவன்லாம் இல்ல, என்ன நல்லா படிச்சவனா இருக்கணும். என் எமோஷன்ஸ் எல்லாமே நீங்க நல்லா புரிஞ்சுப்பீங்கன்ற நம்பிக்கை இருக்கு. அப்புறம் நீங்க சாதாரண ஒரு விவசாயி அதானே, இதுல என்ன மாமா இருக்கு?
என்ன ஹாசினி, கேள்வியும் நீயே கேட்டு பதிலே நீயே சொல்லிக்கிற. அப்படியே என்ன கேட்டுக்கிற? அந்த NRI foreign மாப்பிள்ள வந்தால அவளை கல்யாணம் பண்ணிக்கோ.
அப்புறம் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, எல்லாரும் இப்படி சொல்லுவாங்கன்ற பயம் வேற.
இல்லம்மா ஹாசினி, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
மாமா, அப்ப நான் சொல்றதையும் நீங்க கேளுங்க. என்னோட மாமாவோட நிலத்தை நல்லா முன்னேறி நீங்க நல்லா சம்பாரிச்சு மீட்டு எடுக்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு துணையா தான் இருப்பேன். மாமா, அதான் என் அக்கா இவ்வளவு தூரம் கேக்குறால, சரின்னு சொல்லுங்க மாமா. நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் தெரியுமா?
என்ன வெண்ணிலா, நீயும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. தாத்தா அப்பா எல்லாம் விவசாயத்துல தோத்து போயிட்டாங்க. நான் ஜெயிச்சு அவங்கள பெருமைப்படுத்தணும்னுட்டு நினைக்கிறேன். அப்படி இருக்கும் போது எப்படி?
மாமா, எல்லாம் சாத்தியம்தான். நான் தான் உங்களுக்கு துணையா இருக்கேன்னு சொல்லிட்டேன்ல. ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்வோம் பாருங்க, நல்லா முன்னேறுவோம் அப்படின்னுட்டு வெண்ணிலா ஹாசினி சொன்னோன்னே திவாகர் கொஞ்ச நேரம் யோசிச்சாரு. இவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆனா வெண்ணிலா ஹாசினி கொடுத்த தைரியம் அவருக்கு பிடிச்சிருந்தது. முன்னுக்கு வருவோன்ற நம்பிக்கை இருந்தது. ஹாசினி கிட்ட சரின்னு சொன்னாரு திவாகர். ஹாசினியும் வெண்ணிலாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஒரு நாளைக்கு ஹாசினியும் திவாகரும் பத்ரையாவை பார்க்க வந்தாங்க. பத்ரையாவோட நிலத்தெல்லாம் லீஸுக்கு எடுத்திருந்தாரு திவாகர். ரெண்டு பேரும் சேர்ந்து பத்ரையா நிலத்தை லீஸுக்கு எடுத்து நாங்க முன்னேறணும்னுட்டு கேட்டாங்க. அதுக்கு அவரும் சரின்னுட்டு சொன்னாரு.
பரவாயில்லம்மா, அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்க, ரெண்டு பேரும் சேர்ந்து விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆயுர்வேதா அப்புறம் என்னென்னவோ சொன்னிய, சித்தா, இதெல்லாம் நல்லதுதாம்மா.
தாத்தா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க, கண்டிப்பா நாங்க ஜெயிப்போம்.
நல்லா வாங்க, ஜெயிச்சு முன்னேறி சாதிச்சு காட்டுங்க.
அதுக்கப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு வந்தாங்க. திவாகர் வெண்ணிலா ஹாசினி கிட்ட இப்படி சொன்னாரு.
இங்க பாருங்க வெண்ணிலா ஹாசினி, எவ்வளவோ சொல்லிட்டேன். விவசாயம் நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப ஈஸி கிடையாது. எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? தாத்தா அப்பா எல்லாரும் தோத்து போனாங்க. அது என் கண் முன்னாடியே இருக்குது. நான் ஜெயிக்கணும்னு நினைச்சாலும் இது பெரிய கஷ்டமான விஷயம்தான். அறுவடைன்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கணும், எவ்வளவு உழைக்கணும், வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், எவ்வளவு இருக்கு தெரியுமா?
மாமா, எனக்கு எல்லாம் தெரியும், நான் அக்ரிகல்ச்சர் படிக்கிறேன். எத்தனை தடவை சொல்றது உங்களுக்கு? அதுல என்னென்ன போடணும், அதுக்கப்புறம் எப்படி நாட்டு வைக்கணும் எல்லாம் தெரியும் எனக்கு. என்ன நம்புங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றல, எதுக்கு இப்போ வீண் கவலை, நான் பாத்துக்கிறேன் மாமா அப்படின்னு ஹாசினி சொல்லிட்டு லேப்டாப் ஓபன் பண்ணி அத்தை சௌபாக்கியத்துக்கு, மாமா திவாகருக்கு, தங்கச்சி வெண்ணிலாக்கு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்ப நம்ம பயன்படுத்துறது எல்லாமே ரசாயனம், ஃபர்டிலைசர்ஸ் எல்லாமே கெமிக்கல்ஸ் ஆட் ஆகுதான். அதனால இதெல்லாம் பயன்படுத்தணும்னா ஆரோக்கியத்துக்கு நல்லது இல்லை. நம்ம ரொம்ப ஆர்கானிக்கா இருக்கிறத யூஸ் பண்ணோம்னா நம்மளோட ஆரோக்கியத்துக்கு நல்லது கொடுக்கும். அதே மாதிரி இதெல்லாம் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான், அதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த கெமிக்கல் அந்த கெமிக்கல்லாம் போடாம நல்லா ஆர்கானிக்கா வளர்க்கணும், புரிஞ்சுதா? ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும்.
ஆர்கானிக்னா என்ன சொல்ல வர?
அதாவது மாட்டு சாணம், கஞ்சி தண்ணி, அப்புறம் காய்கறி தோல்கள், இது எல்லாமே நல்ல உரத்தை கொடுக்குன்றதை போட்டிருக்கு மாமா.
நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான்மா. ஆனா இதெல்லாம் பண்றதுக்கு பெரிய டைம் எடுக்கும், ரொம்ப நாள் ஆகுமே.
எந்த அளவுக்கு இப்போ கஷ்டப்படுறோமோ அதுக்கான பிரதிபலன் கண்டிப்பா உண்டு அப்படின்னு நிறைய பிளான் எல்லாம் போட்டா. அத அந்த ஊர் தலைவர்கிட்டயும் சொன்னாங்க ரெண்டு பேரும். அவருக்கு கிட்ட கொஞ்சம் கடனா வாங்கி அப்புறம் ஒரு டிராக்டர் ஒன்றை வாங்கி அவங்களோட நிலத்தை எப்படியெல்லாம் டெவலப் பண்ணோன்றதை ஆரம்பிச்சாங்க. நிறைய ஆர்கானிக் உரங்களை போட்டு எல்லாத்தையும் நட்டு வச்சாங்க. அப்புறமா லேப்டாப் உதவி மூலயமா அங்கங்க என்ன வாங்கணுன்றத வெண்ணிலாவும் ஹாசினியும் சேர்ந்தே பண்ணாங்க. கொஞ்ச நாள்ல எல்லா காய்கறி வகைகளையும் போட்டாங்க அவங்க நிலத்துல. அதுக்கப்புறம் ஆன்லைன் டெலிவரி கூட பண்ணாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பழ வகைகள், பூக்களும் போட்டாங்க. வெண்ணிலா, ஹாசினி இப்படி ஒவ்வொரு வேலையுமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்தாங்க. வெண்ணிலா, ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண, இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ண, எல்லாத்தையும் நம்ம ப்ராடக்டை நீ ப்ரமோட் பண்ணும். ஓகே சிஸ்டர் அப்படின்னு எல்லா சோஷியல் மீடியாலையும் ப்ரமோட் பண்ண ஆரம்பிச்சாங்க அவங்க ப்ராடக்டை. அவங்க நல்லா லாபத்தையும் பார்த்தாங்க. பேங்க் மேனேஜரை பார்த்து கொஞ்சம் லோன் வாங்கி அவங்க சின்னதாக ஆரம்பிச்சிருக்க செட்டப்பை பெரிய லெவலில் பண்ணணும்னு நினச்சாங்க. பேங்க் மேனேஜரும் வந்ததும் லேப்டாப்ல எல்லா டெமோவும் பார்த்தாரு. அவங்களோட வேலை அவருக்கு பிடிச்சிருக்கும், லோன் சாங்ஷன் பண்ணாரு. அதை வச்சு காய்கறி டெலிவரி பண்ண ட்ரக்கெல்லாம் கூட வாங்கினாங்க. அதுக்கப்புறமா ஹாசினி, வெண்ணிலா, திவாகர் 3 பேரும் 24 மணி நேரத்துல 20 மணி நேரம் உழைச்சாங்க. அப்படியே கொஞ்சம் மாதங்கள் போச்சு. அவங்க மறுபடியும் பத்ரையாவை பார்க்கறதுக்காக போனாங்க.
என்னம்மா ரெண்டு பேரும் இப்போ எந்த அளவுக்கு முன்னேறிறீங்க?
தாத்தா, என் ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றுறது இப்போ உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு பிளாங்க் செக் கொடுத்தா ஹாசினி. தாத்தா, இந்த பிளாங்க் செக் எடுத்துக்கோங்க. அந்த நிலம் எங்களுக்கு வேணும். ஏன்னா அந்த நிலத்துல தான் எங்க தாத்தா, முப்பாட்டம் எல்லாருமே இருந்திருக்காங்க. எந்த நிலத்துல அவங்க தோத்தாங்களோ அதே நிலத்துல நாங்க ஜெயிக்கணும் தான் அதே நிலத்துல விவசாயம் பண்ணோம். எங்களுக்கு அந்த நிலம் எடுத்துக்கணும். நீங்க எவ்வளோ காசு வேணாலும் எடுத்துக்கோங்க தாத்தா. அது எங்க குடும்பத்தோட சொத்து. அதனாலதான் ஏதோ அப்போ செய்ய முடியலன்னு உங்ககிட்ட அடமானம் வச்சாங்க. பத்ரையா எல்லாத்தையும் கேட்டோன்னே கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ள போய் நிலத்தோட டாக்குமெண்ட் எடுத்துட்டு வந்து,
உங்க நிலத்தை சந்தோஷமா உங்ககிட்ட திரும்ப கொடுக்கறேன். திவாகர், ஹாசினி திறமையான பொண்ணு
அப்படின்னு சொன்னோன்னா ஹாசினியும் திவாகரும் வீட்டுக்கு வந்தாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. சௌபாக்கியம் கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி நிலத்தோட டாக்குமெண்ட்டை காட்டுனாங்க. அப்புறம் அத்தா, எனக்கும் மாமாக்கும் எப்ப கல்யாணம்? அம்மாடி ஹாசினி, இது மழை காலம்ல, மழை காலத்துல வச்சா யாரும் வரமாட்டாங்க. வெயில்லாம் வரட்டும், அப்ப வைக்கிறேன். அது வரைக்கும் எல்லாம் என்னால வெயிட் பண்ண முடியாது. மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் என்ன வந்தாலும் எனக்கு கல்யாணம் ஆகணும். உன்னை மாத்தவே முடியாது, எல்லாம் உங்க இஷ்டம்தான். அதுக்கப்புறமா சட்டை புட்டுன்னு ஒரு நல்ல முகூர்த்தத்தை குறிச்சாங்க சௌபாக்கியம். அன்னைக்கு ஜோன்னு மழை பெஞ்சுது. வந்திருந்த ஜனங்க எல்லாம் மழையில நனைச்சுக்கிட்டு இங்க அங்கன்னு ஓட திவாகரும் ஹாசினியும் மட்டும் ஹாயா கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா மழையில நனைஞ்சு என்ஜாய் பண்ணாங்க. சீதாபதிக்கு ஒரு வாரமா உடம்புக்கு முடியல. சரி டாக்டரை போய் பார்க்கலான்னு டாக்டர் கிட்ட செக் பண்ண போனாரு சீதாபதி. டாக்டர் சீதாபதியை செக் பண்ணிட்டு நிறைய டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு அவர்கிட்ட இப்படி சொன்னாரு.
சீதாபதி, நான் சொல்றது கொஞ்சம் ஜாக்கிரதையா கேளுங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. ஏதாவது பிரச்சனையா டாக்டர் ஐயா? மருந்து போட்டா சரியாயிடும்ல, பெருசா எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? அது எப்படி சொல்றதுன்னே தெரியல சீதாபதி. உங்களுக்கு கேன்சர், அதுவும் லாஸ்ட் ஸ்டேஜ். உங்க உடம்ப இன்னும் நீங்க ஜாக்கிரதையா பாத்துக்க வேண்டிய நேரம் இது. உங்க டெஸ்ட் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் கேன்சர் இருக்குன்றதை கண்டுபிடிச்சோம். நீங்க எப்பயுமே அப்பப்ப அடிக்கடி டெஸ்ட் எடுத்திருந்தீங்கன்னா முதல்ல குணப்படுத்திருக்கலாம். ஆனா கடைசி ஸ்டேஜ்ல இப்பதான் வந்து டெஸ்ட் எடுத்து இப்பதான் எங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. டாக்டர் ஐயா, இப்ப என்ன பண்றது? ஆபரேஷன் ஏதாவது பண்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இல்லைங்க, எந்த ஆபரேஷன் பண்ணாலும் எதுவும் சரி வராது. நீங்க ரொம்ப நாள் உயிரோட இருக்க முடியாது. என்ன மன்னிச்சிருங்க. இருக்கிற நாள சந்தோஷமா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்சவங்களோடையாவது வாழுங்க.
டாக்டர் அப்படின்னு சீதாபதி கிட்ட சொன்ன உடனே அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ரொம்ப அமைதியா ரொம்ப சோகமா நடந்துகிட்டே வீட்டுக்கு போனாரு. வீட்டுக்கு வந்ததும் சீதாபதிக்கு அவங்க ரெண்டு பொண்ணுங்களோட ஞாபகம் வந்தது.
என் பொண்ணுங்களுக்கு எனக்கு இப்படி ஒரு வியாதி இருக்குன்ற விஷயம் தெரிஞ்சிடவே கூடாது. நான் இருக்க போறதே கொஞ்ச நாள் தான். அந்த கொஞ்ச நாள் முழுக்க என் பொண்ணுங்க கிட்ட சந்தோஷமா வாழணும், அவங்களையும் சந்தோஷமா பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன்
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த சீதாபதி கிட்ட பக்கத்து வீட்டு ராம்பாபு பார்த்தாரு. அப்ப சீதாபதி,
ராம்பாபு, ராம்பாபு. என்ன சீதாபதி மாமா? ஆமா, இன்னைக்கு என்ன தெம்பா கூப்பிடுற மாதிரி எல்லாம் தெரியுது. பாக்க பாக்க யங் ஆயிட்டே போறீங்க போங்க. என்ன உங்க காலேஜ் கேர்ள் ஃப்ரெண்ட் ஞாபகம் வந்தாளா? அப்புறம் ஜோக் அடிச்சுக்கலாம்ப்பா, முதல்ல இங்க வா.
அப்படின்னு சீதாபதி கிட்ட வந்தபோது சீதாபதி டாக்டர் அவர்கிட்ட கொடுத்தத ராம்பாபு கிட்ட கொடுத்தாரு. அதை படிச்சு ராம்பாபு சீதாபதிக்கு கேன்சர்ன்ற விஷயத்தை தெரிஞ்சு ரொம்பவே கவலைப்பட்டாரு. அப்ப அவரு கண்ணீரோட சீதாபதி கிட்ட,
என்ன மாமா, உங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்கணுமா? எவ்வளவு நல்லவருங்க நீங்க. உங்க மனைவியை இழந்து 2 பொண்ணுங்களை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிங்க. இப்ப அவங்களும் உங்க கூட இல்ல, தனியா இருக்கீங்க. அப்படி உங்களுக்கு இப்படி ஒரு வியாதி வரணுமா? கொஞ்சமாவது உங்க வாழ்க்கையில சந்தோஷமே இருக்காது போல இருக்கே. ராம்பாபு, கடவுளை எந்த குத்தையும் சொல்லக்கூடாது. என் கர்மா இவ்வளவுதான் நான் நினைச்சுக்க வேண்டியதான். மாமா, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த விஷயத்த உங்க பொண்ணுங்க கிட்ட சொன்னீங்களா? அவங்க பொண்ணுங்க கிட்ட சொன்னா உங்க கூட கொஞ்ச நாள் இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பீங்களா? நான் போய் சொல்லட்டுமா? நானே போய் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கா போய் சொல்லிட்டு கூட்டிட்டு வரேன். அது வரைக்கும் நீங்க பத்திரமா இரு. சரி மாமா, நான் நீ வர வரைக்கும் வீட்டை ஜாக்கிரதையா பாத்துக்கிறேன். நீ 2 பேரையும் கூட்டிட்டு வா. பெரியவங்க வெண்ணிலா, சின்னவங்க ஹாசினியா கேட்டதா சொல்லுங்க. சரி ராம்பாபு, அப்ப நான் போயிட்டு வரேன்
அப்படின்னு சீதாபதி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனாரு. நடந்தே முதல்ல சின்ன பொண்ணு ஹாசினி வீட்டுக்கு போலான்னு நடந்து போயிட்டு இருந்தாரு. போற வழியில சின்ன வயசுல அவங்க ரெண்டு பொண்ணுங்களும் செஞ்ச குறும்புத்தனம் எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு பார்த்து சந்தோஷமா அவங்க கூட இருக்கணும்ன்ற ஆசையில முதல்ல சின்ன பொண்ணு ஹாசினியோட வீட்டுக்கு போனாரு. ஹாசினிய பெரிய பணக்கார வீட்டுல கட்டி கொடுத்தாரு சீதாபதி. அதனால அவளுக்கு இப்போ பணத்திமிரு இருக்கு. சீதாபதிய பார்த்ததும் ஹாசினிக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. அப்பாவை அவங்க அப்பாவை வீட்டு வாசல்லே நிப்பாட்டி இருக்க சொன்னா.
என்னம்மா ஹாசினி, நல்லா இருக்கியா? மாப்பிள்ளை நல்லா இருக்காரா?
ஆ, நல்லா இருக்கேன்ப்பா. ஆமா, நீங்க என்ன சொல்லாம கொள்ளாம வந்துட்டீங்க?
அது உன்னை பார்க்கணும் போல இருந்ததுப்பா, அதான் வந்துட்டேன். மாப்பிள்ளை வீட்டுல இருக்காரா?
அப்பா வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க ஃபாரின்ல இருந்து, அவங்க கூட பேசிக்கிட்டு இருக்காரு.
அப்படியாம்மா, அப்ப நானே போய் மாப்பிள்ளைய நல்லா விசாரிக்கிறேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் எதுவும் வேண்டாம்ப்பா, அவரு முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்காரு.
சரி சரி, மாப்பிள்ளை கிட்ட நான் அப்புறம் பேசிக்கிறேன். அது ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன்ல, ரொம்ப அசதியா இருக்கு. முதல்ல வெந்நீர்ல குளிச்சுட்டு சாப்பிடணும். வாமா, வீட்டுக்குள்ள போலாம் வா.
அப்பா,
என்னாச்சுமா, எதுக்கு வந்து போயின்னு இழுத்துக்கிட்டு இருக்க?
அது வந்துப்பா, ஃபாரின்ல இருந்து எல்லா கெஸ்ட்டும் வந்திருக்காங்களே, வீட்டில் இருக்க ரூம் எல்லாம் அவங்களுக்கே பத்தலப்பா, அதான்.
ஐயோ, இவ்வளவுதானா விஷயம்? வந்திருக்க விருந்தாளிங்களை முதல்ல கவனிக்கணும், அதுதான் முக்கியம். இப்ப வீட்டுல இருக்கிறதுக்கு ரூம் இல்லாதானே, நான் பின்னாடி இருக்க வாட்ச்மேன் ரூம்ல தங்கிக்கிட்டுமா?
ஐயோ அப்பா, நீங்க போய் வாட்ச்மேன் ரூம்ல தங்குறதா? அது நல்லா இருக்காது. அது இப்போ நீங்க கிளம்பி வீட்டுக்கு போங்க. இந்த சொந்தக்காரங்க போனதுக்கு அப்புறம் நானே உங்களை கூப்பிடுறேன்.
என்னம்மா நீனு, அதுக்காக அப்பாவை வீட்டுக்குள்ள கூட கூப்பிடாம வாசல்லையே பேசிட்டியேம்மா. பரவாயில்ல, நீ நல்லா இருந்தா போதும். உன்னாக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்பாவால.
அக்கா வீட்டுக்கு தான் போலான்னு இருந்தேன். ஆனா அவ வீடும் உன் வீடை விட தூரம்ன்றதுனால பக்கத்துலயே இருக்கேன்னு உன்னை பார்க்க வந்தேன். சரிம்மா, நான் கிளம்புறேன்.
சீதாபதி அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹாசினி திடீர்னு பணத்தை எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தா. சீதாபதி அந்த பணத்தை வாங்கிக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சாரு. அவர் அவ்வளோ சொல்லியும் ஹாசினி அந்த பணத்தை அவரோட பாக்கெட்ல வச்சு, அது அப்பா போற வழியில ஏதாவது பசிக்கும், இதோ பக்கத்துலயே டீ கடை இருக்கு, அங்க டீ குடிச்சிட்டு கிளம்பி போங்க, அவங்க ஆரோக்கியம்லாம் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், சரி போயிட்டு வாங்கப்பா. ஹாசினியோட பேச்சுல ஒரு பதட்டம் இருந்தது. ஹாசினி, அப்பா நீங்க நல்லா இருக்கீங்களா, ஆரோக்கியம் நல்லா தான் இருக்குன்னு நம்புறேன்னு சொல்லும் போது சீதாபதிக்கு, இல்லம்மா எனக்கு கேன்சர் இருக்கு அப்படின்னு சொல்லி ஓன்னு கட்டி பிடிச்சி ஹாசினிய அழணும்னு தோணுச்சு அவருக்கு. ஆனா பொண்ணோட சந்தோஷம் முக்கியம்னுட்டு அவரை பத்தின உண்மையை சொல்லாமையே பக்கத்துல இருந்த டீ கடைக்கு போனாரு சீதாபதி.
வாங்க ஐயா வாங்க, டீ வேணுமா காபி வேணுமா? ஒரு டீ ஒண்ணு கொடுப்பா தம்பி. ஆமாங்க ஐயா, அந்த வீட்டுக்கு போயிட்டு வரீங்களே, ஏதாவது ராங் அட்ரஸ்க்கு வந்துட்டீங்களா என்ன? ஏன்பா என்னாச்சு தம்பி அப்படி ஒரு வார்த்தையை கேக்குற? அதுவா, ஒன்னும் இல்லைங்க ஐயா, அது பெரிய பணக்காரங்க வீடு. அந்த வீட்டுக்கு பெரிய பெரிய பணக்காரங்க மட்டும்தான் போவாங்க. சிச்சி, இதுங்கெல்லாம் பேருக்கு தான் பணக்காரங்க. வீட்டுக்குள்ள கிளப் மாதிரி நடத்துங்க. எப்ப பார்த்தாலும் சீட்டு கட்டு விளையாடுறது, குடிக்கிறது, ஒரு பார்ட்டி, டிஸ்கோ பார்ட்டின்னு வாங்களே அந்த மாதிரி நடக்கும். அந்த மாதிரி வீட்டுக்கெல்லாம் நாங்கெல்லாம் போகவே மாட்டோம் ஐயா. இதுங்களெல்லாம் என்ன சொல்றது சொல்லுங்க
அப்படின்னு டீ கடைக்காரன் எல்லாத்தையும் சொல்லவும் சீதாபதிக்கு மனசுக்கு கஷ்டமா இருந்தது. இங்க இருந்து போனா போதும்னுட்டு கிடுகிடுன்னு நடந்து போனாரு சீதாபதி. பெரிய பொண்ணு வெண்ணிலாவை பாக்குறதுக்கு பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்னாரு. வெண்ணிலா ஊருக்கு போற பஸ் வந்தது. அந்த பஸ்ல ஏறி வெண்ணிலா வீட்டுக்கு போனாரு. வெண்ணிலா சீதாபதிய பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவ ஓடி வந்து அவரை கட்டி பிடிச்சா. அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா? உங்க ஆரோக்கியம் எல்லாம் நல்லா தானே இருக்கு? வாங்கப்பா வாங்க, வீட்டுக்குள்ள போலாம் அப்படின்னு சீதாபதிய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனா வெண்ணிலா. வெண்ணிலாது ரொம்ப ஏழ்மையான குடும்பம். வெண்ணிலாது ஒரே ரூம் மாதிரி ஒரு வீடு. அதுலதான் எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவளது ஏழ்மையான குடும்பம். பொண்ணை ஒத்து ஒத்து பார்த்தாரு சீதாபதி. அவகிட்ட ஒரு நகை கூட இல்ல.
அது என்னம்மா, உன் கழுத்துல காதுல ஒரு நகை கூட இல்ல, எதுவுமே இல்லாம இருக்கியே, எல்லாத்தையும் அடகு வச்சுட்டியாமா
அப்படின்னு சீதாபதி கேட்ட உடனே வெண்ணிலாக்கு கண்ணீர் வந்தது. என்னப்பா பண்றது, எங்களது ரொம்ப ஏழ்மையான குடும்பம்னு உங்களுக்கு தெரியுமே. அவருக்கு சரியா வேலை இல்லப்பா, அதான் குடும்பம் நடத்துறதுக்கு நகையெல்லாம் கொடுத்துட்டேன். பரவாயில்லப்பா, நான் அவரை நம்புறேன். அவர் கஷ்டப்பட்டு உழைச்சு பொண்ணுக்கு வருவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அப்ப எனக்கு இதை விட நிறைய நகை வாங்கி தருவாருப்பா.
சரி சரி, கவலைப்படாதம்மா வெண்ணிலா. உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சே, பார்க்க வந்த. மாப்பிள்ளை இல்லையா?
அவராப்பா காலையிலே வேலை ஏதாவது நீ கிடைக்குமான்னு தேடி போனாரு. அவரு போகிறதுக்கு முன்னாடியே கிடைச்சிருச்சு. இப்ப அவர் வர நேரம்தான்ப்பா.
அம்மாடி வெண்ணிலா, நீ எப்பயுமே ஒரு குழம்பு ஒண்ணு வைப்பிய, உருண்டை குழம்பு, அதை சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுது. இன்னைக்கு அதை பண்றியாமா?
அப்பா நீங்க கேட்டு நான் எப்படிப்பா பண்ணாம இருப்பேன்? பண்றேன்ப்பா, நீங்க அங்க போய் உட்காருங்க அப்படின்னு வெண்ணிலா சீதாபதிய ஒரு பாயில உட்கார வச்சுட்டு போனா. இப்ப வந்துருவா வெண்ணிலான்னுட்டு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாரு சீதாபதி. ரொம்ப நேரம் ஆகியும் அவ இல்ல. வீட்டுக்கு வெளியே போய் பார்க்கும்போது அங்க பார்த்த காட்சியை பார்த்து அவருக்கு நெஞ்சே வெடிச்சு போச்சு. அப்போ வெண்ணிலா அவ சாரியில ஒவ்வொரு வீடு கதவையா தட்டி தட்டி ஒரு வீட்டுல அரிசி ஒரு வீட்டுல பருப்புன்னு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு இருந்தா. அதை பார்த்து சீதாபதி அழுதாரு.
ஐயோ கடவுளே, என் கண் முன்னாடியே என் குழந்தைக்கு இப்படி ஒரு நிலைமையா? என் குழந்தைக்கு இப்படி ஒரு கர்மாவை எதுக்குப்பா கொடுக்கணும் நீனு? நான் யாருக்கு என்ன பாவம் பண்ண? இந்த குழந்தை நல்ல குழந்தையாச்சே, இவளுக்கு ஏன்பா இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்ட?
அப்படி பயங்கரமா அழுதாரு சீதாபதி. அப்பதான் வெண்ணிலா வீட்டுக்கு வந்துட்டு இருந்தா. வெண்ணிலா வீட்டுக்கு வரதை பார்த்து வீட்டுக்குள்ள ஓடினாரு சீதாபதி. அப்பாக்கு எதுவும் தெரியாதுன்ற நினைப்பிலே வெண்ணிலா பாட்டுக்கு சமைச்சுக்கிட்டு இருந்தா. அப்ப கிச்சனுக்குள்ள வந்த சீதாபதி,
ஆமாடி வெண்ணிலா, நான் உன்கிட்ட முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன் பாரு. நான் வந்ததும் கிளம்பணுமா, ஏன்னா நான் என்னை பாக்குறதுக்கு என் பழைய ஃப்ரெண்டு ஒருத்தன் வரான். அவன்கிட்ட நம்ம நிலத்தை காட்டணுமா.
அப்பா அப்பா இருங்கப்பா, சாப்பிட்டுட்டு போலாம். நீங்க கேட்ட குழம்பு தான்ப்பா நான் வச்சிருக்கேன்
அது நான் இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிடுறேம்மா. சரி, நான் இப்ப கிளம்பணும், பஸ் போயிடும்ல.
அப்படின்னு பெரிய பொண்ணு கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து அவசர அவசரமா கிளம்புனாரு சீதாபதி. அவளுக்கு கொஞ்சம் காசையும் கொடுத்துட்டு கிளம்புனாரு. வெண்ணிலாக்கு அவங்க அப்பாவை அனுப்புறதுக்கு மனசே இல்லை. வெண்ணிலாவை இந்த நிலைமையில பார்த்ததும் அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. வீட்டுக்கு போய் சேர்ந்தாரு. 2 நாள்ல இறந்து போயிட்டாரு சீதாபதி. அப்பா இறந்த தகவலை தெரிஞ்சு ஹாசினியும் வெண்ணிலாவும் வந்தாங்க. அவரோட பாடியை பார்த்து 2 பேரும் ஓன்னு கதறி கதறி அழுதாங்க. அப்பதான் ராம்பாபு ஹாசினி வெண்ணிலா கிட்ட சீதாபதி எழுதின கடிதத்தை கொடுத்தாரு. அம்மாடி வெண்ணிலா, ஹாசினி, என்னை மன்னிச்சிடுங்கம்மா. உங்க 2 பேர் வீட்டுக்கும் வந்து உங்க கையால வயிறார சாப்பிடணும்னு நினைச்சேன். சந்தோஷமா உங்க கூட இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா பச்சை தண்ணி கூட குடிக்காம அங்கிருந்து வந்துட்டேன். அம்மாடி ஹாசினி, என்னோட பொண்ணு நீ. என் பொண்ணு உன்ன மாதிரி இருக்கிறது என்ன பொறுத்துக்க மாட்டேன். 4 பேருக்கு உதவி செய்யற மாதிரி இருக்கணுமே தவிர யார் வாழ்க்கையும் கெடுக்கிற மாதிரி நீங்க செய்யற அந்த சூதாட்டெல்லாம் இருக்கக்கூடாதுமா. உன்னை இந்த நிலைமையில பார்த்து எனக்கு கஷ்டமாயிடுச்சு. அம்மாடி வெண்ணிலா, நீ இப்படி கஷ்டப்படுறத பார்த்து அப்பாவால தாங்கிக்க முடியல. உனக்கு உதவி கூட செய்ய முடியாத நிலைமையில நான் வந்துட்டேன் தெரியுமா? நீ சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டாலும் என்னை பார்த்துக்கணும்னு நினைச்சேன். வெண்ணிலா, ஹாசினி, இவ்வளோ நாள் நான் சேர்த்து வச்ச காசை உங்களுக்கு பாதி பாதியா பங்கிட்டு கொடுத்துருக்கேன். இனியாவது நீங்க நல்லா வாழணும்னு நினைக்கிறேன். அவங்க அப்பா எழுதின கடிதத்தை பார்த்தோன்னே வெண்ணிலா ஹாசினி கதறி கதறி அழுதாங்க. அவர் காலை பிடிச்ச மன்னிப்பு கேட்டு அழுதாங்க 2 பேரும்.